முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நுழையிறதுக்குள்ள இப்ப உட்காந்து எக்ஸாக்டா எந்த குறிக்கோளை நோக்கி நீங்க இயங்கணும், எது உங்களுடைய ப்ரையாரிட்டி, உங்க உடல் நலம் சார்ந்து, மனநலம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, செல்வ வளம் சார்ந்து, சமூகத்தில் உங்களுடைய சமூக செயல்பாடுகள் சார்ந்து, என்னென்ன துறையிலெல்லாம் நீங்க முன்னேறணும்னு நினைக்கிறோம் அந்த துறையிலெல்லாம் என்ன செய்யணும்னு ப்ரையாரிட்டிஸை லிஸ்ட் போடுங்க. சுய பச்சாதாபத்திலிருந்து உங்களை உடைத்து கொண்டு வெளியேறுங்கள். நான் ஒரு சாதாரண பர்சன், அப்படி பிறந்தவன், அப்படி இருந்து உருவானவன், இதுவே என் வாழ்க்கையில பெரிய சாதனை, எப்படியோ இழுத்துறனே. மிக மிக தவறான, தற்கொலையை விட மோசமான சுய பச்சாதாபத்திலிருந்து வெளியேறுங்கள். உங்க ப்ரையாரிட்டிஸ்ல, உங்க கோல்ஸ்ல கிளாரிட்டி இருக்கணும். சும்மா ஓ இப்ப நான் இருபது ஹோட்டல் நடத்துறேன், ரெண்டாயிரம் ஹோட்டல் ஆனால் நல்லா தான் இருக்கும், ஒரு பத்தாயிரம் ஹோட்டலை மாத்தலாம்னு உட்காந்து யோசிப்போம், அப்படியே ரெண்டாயிரமாவது ஆகுதான்னு பார்ப்போம், நடக்காது. இப்ப இருபது ஹோட்டல்ல இருந்து அடுத்த நிலைக்கு நான் என்ன பண்ணணும், இமீடியட் ஸ்டெப்ஸ் என்ன, இதுல சில ஸ்டெப்ஸ் எடுத்தா ஷூர் சக்சஸ், சில ஸ்டெப்ஸ் எடுத்தா ஒருவேளை வந்தாலும் வரலாம் போனாலும் போகலாம், இந்த மாதிரி ரிஸ்க், இதை எல்லாத்தையும் உட்கார்ந்து எழுதணும். கண் முன்னால் இதையெல்லாம் இருக்கணும். உங்களுடைய ப்ரையாரிட்டிஸ், அதுல வரப்போற ரிஸ்க், பயம், பயமின்மை, இதை தாண்டி நிஜம் அப்படிங்கிறத பார்ப்பது. எது நிதர்சனம், நிஜம் அப்படிங்கிறத பார்க்கணும். பொறுமையோடு உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நீங்கள் வடிவமைத்து சிந்தித்து எழுத வேண்டும். இல்லைன்னாங்க அப்படியே உங்க எனர்ஜி டிசிபேட் ஆகி அப்படியே காணாம போயிடுவீங்க. இப்போ இத்தனை ஆண்டுகள் எப்படி உருண்டு வீணா நாசமா போச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் காணாம போயிடும். திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கண் முன்னாடி வந்து நிற்கும். ஆனா நீங்க அதே நபரா இருந்துட்டு இருப்பீங்க. நான் என்னுடைய கைலாசவாசிகளுக்கு திரும்ப திரும்ப சொல்லுவேன்ப்பா, தப்பு பண்ணாம வாழ முடியாதுப்பா, ஆனா ஒரே தப்பு பண்ணாமலாவது இருங்கப்பா. ஏன்னா ஒரே தப்பு பண்றாங்கனால என்ன அர்த்தம்னா அதுக்கு கூட யோசிக்கிற தயாரா இல்லை. கிரியேட்டிவிட்டி இல்லாம ஸ்டக் ஆகி கிடக்கிற, ஸ்டாக்னன்ட் ஆகி கிடக்கிறவன் ரொம்ப ஈனத்தனமான சீப் த்ரில்ஸ்ல ஸ்டக் ஆகி இருப்பானுங்கய்யா. நான் பார்த்துருக்கேன் இந்த வீடியோ கேம், என்ன சீப்பான த்ரில் அதெல்லாம். தொடர்ந்து சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு செக்ஸ்ட் பண்ணிட்டு மெசேஜஸை போட்டுட்டு ஒரு சீப் டோபமின் பிளஷர், டோபமின் சர்ஜுக்காக ஒரு சீப் த்ரில்லு, இப்படியே லைஃப் கழிஞ்சிருங்கயா. சீப் த்ரில்லும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத டே ட்ரீமிங்கும் ஸ்டக் ஆகி போயிருக்கிற வாழ்க்கை முறையா மாறிடும், ஸ்டாக்னன்ட் ஆயிடும். முதல்ல உங்க கோல்ஸை எழுதணும். அந்த கோல்ஸுக்கு உங்களுடைய எனர்ஜியை அதுல தான் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்க ப்ரையாரிட்டிஸ் கிளீன் ஆனாதான் உங்க எனர்ஜி அலாட் பண்றதும் நடக்கும். அதாவது முதல்ல உங்களுடைய வாழ்க்கையோட நோக்கம், விஷன், அதோட போக்கு, மிஷன், ப்ரையாரிட்டிஸ், உடனடியா செய்ய வேண்டிய செயல்கள், இது உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு துறைக்கும் கிளியர் ஆனா மட்டும்தான் வாழ்க்கை வாழத் துவங்குவீர்கள். அது மனசுல எல்லாம் எழுதி வச்சீங்கன்னா ஆயிரம் மெசேஜோட இது ஒண்ணு போயிரும், காணாம போயிரும். எழுதி வைக்கணும். மனசுல எழுதுறது தண்ணியில எழுதுறதை விட மோசமானது. சுனாமி வர்ற கடல்ல எழுதுறதுக்கு சமம் உங்க மனசுல எழுதி வைக்கிறது. என் மைண்ட்ல திங்க் பண்ணி நோட் பண்ணி வச்சுப்பேன் சாமி, தருதரமே. சுனாமி வர்ற கடல் தண்ணியில எழுதி வச்சதுக்கு சமம். கடல் தண்ணி மேல எழுதினாலும் நிற்காது. சுனாமி வந்துட்டு போயிட்டு இருக்கிற கடல் தண்ணி மேல எழுதுனீங்கன்னா என்ன நிற்கும்? எழுதவே முடியாது. அப்படித்தான் உங்க மனசுக்குள்ள நீங்க எழுதி வைக்கிற, திங்க் பண்ணி டிசைட் பண்ற எல்லாமே இந்த மந்தத்தனத்தோடு நாளாந்தரமாக வாழ்கிற வாழ்க்கையிலிருந்து வெளியில வாங்க. உங்க கோல்ஸ், இன்டென்ஷன்ஸ் டீட்டெயிலா உங்க விஷன், மிஷன் ஸ்பெல் பண்ணப்படணும். வார்த்தைகளாலே முதலில் வடிவமைக்கப்பட வேண்டும். அது எழுத்தாக பேப்பர்ல வரணும். டிஜிட்டலா இருந்தா கூட அதை உட்காந்து டெலீட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு ஆல்டர் பண்ணிட்டு இருப்பீங்க. பேப்பர்ல வரணும். உங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் உங்களுக்கு கிளீன் ஆனாலே உங்களுடைய சக்தி அதை நோக்கி ஓடுவது கிளீன் ஆயிடும். அதை நோக்கி உங்க சக்தியை இயக்குவது, செலுத்துவது ரொம்ப சகஜமா, இனிமையா, எளிமையா இருக்கும். ஐயா, உங்க வாழ்க்கையை நடத்துறது, ஞானம் அடையிறது ரெண்டுமே ஒண்ணுதாங்க ஐயா. உங்க இருப்பு முழுமையாகிறது பரமசிவ ஞானம். அந்த பரமசிவ ஞானம் வெளிப்பட்டு வாழ்க்கையில சகலவிதமான வெற்றியோடு ஆனந்தமாக வாழ்வது பரமசிவ விஞ்ஞானம். இது ரெண்டையும் செய்யும் பொழுது உங்களுக்குள்ள பொங்குற பரமசிவ பக்தி, இந்த மூணும் சேர்ந்ததுதான் பரமாத்வைதம். அதனால முதல்ல உங்களுக்குள்ள உங்க கான்சியஸ்னஸும் உணர்வும் உணர்ச்சிகளும் மனமும் உங்கள் வாழ்க்கையை பற்றி, நோக்கத்தை பற்றி, போக்கை பற்றி, விஷன் மிஷனை பத்தி தெளிவாகணும். டெசிஷன்ஸ் வித் பிரிசிஷன் நடக்க ஆரம்பிச்சதுன்னா உங்க மனம் உண்மையிலேயே தேவையான விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும். தேவையில்லாத சீப்பான சீப் த்ரில்ல இருந்தெல்லாம் உங்களை நீங்களே விடுபடுத்திப்பீங்கயா. டீப்பர் இன்டென்ஷன்ஸ், ரியல் இன்டென்ஷன்ஸ், அந்த டீப்பர் இன்டென்ஷன்ஸோட உங்களை அலைன் பண்ணிக்கோங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ட்ரிஃப்ட் ஆகிக்கிட்டே போற இந்த நாசமா போன வாழ்க்கை முறையை வாழாதீங்க. இந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ட்ரிஃப்ட் ஆகிட்டே போறதுன்றது இருக்கு பாருங்க. ஏன் ஒரு நாள் கழிந்தது அப்படின்னு தெரியலன்னா ஏன் ஒரு வாரம் கழிந்ததுன்னு தெரியாது. ஏன் ஒரு வாரம் கழிந்ததுன்னு தெரியாத மனத மனநிலையில இருந்தீங்கன்னா ஏன் ஒரு மாதம் கழிந்ததுன்னு தெரியாது. ஏன் ஒரு மாதம் கழிந்ததுன்னு தெரியாத மனநிலையில இருந்தீங்கன்னா ஏன் ஒரு வருடம் கழிந்ததுன்னு தெரியாது. கழிந்ததுன்னு மட்டும்தான் தெரியும். உடம்பு கிழமா போயிட்டு இருக்குன்னு மட்டும்தான் தெரியும். உடம்புக்கு இருந்த பல்வேறு கெப்பாசிட்டிஸ் ஒன்னொன்னா போயிட்டு இருக்குன்னு தான் தெரியும். திடீர்னு மெதுவா அந்த டைஜஷன் கெப்பாசிட்டி குறைய ஆரம்பிக்கும், ஸ்டாமினா குறைய ஆரம்பிக்கும், எனர்ஜி லெவல் குறைய ஆரம்பிக்கும், பிபி ஏற ஆரம்பிக்கும், சுகர் லெவல் ஏற ஆரம்பிக்கும். அந்த வயது கழிவதனாலே, நாட்கள் கழிவதனாலே, ஆண்டுகள் கழிவதனால உடம்புல ஏற்படுற அந்த மாற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது இயற்கை மாற்றம் சொல்ல மாட்டேன். உங்களுடைய மூட மனத்தாலே செய்யப்படுகின்ற மாற்றங்களை இயற்கை மாற்றம்னு சொல்ல மாட்டேன். இயற்கையில் நீங்க இயற்கையோடு மட மனத்தின் மாயையை அனுமதிக்காது இருந்தீர்களானால், இயற்கையா வாழ்ந்தீர்களானால், பரமசிவ பரம்பொருள் சொல்லுகின்ற அந்த நித்திய யவ்வனம், குன்றாத இளமையோடு இருப்பீங்க. ஸ்டாக்னண்டான லைஃப்னாலே உங்க மனம் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கையில தலையிட்டு கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது வேற யாரும் வைக்கிறது இல்ல. நீங்க எங்க கால் வைக்கிறீங்கன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி இருக்குன்னா அது நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிறது தான், வேற யாரும் கிடையாது. யார் யாரெல்லாம் உங்க வாழ்க்கையை பார்த்து என்னடா கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அந்த கண்ணி வெடி நீங்களா தான் உங்களுக்கு வச்சுக்கிறீங்க, வேற யாரும் கிடையாது. ஆப்ப தேடி தேடி போய் உட்கார்ந்துட்டு, தேடி போய் உட்காருன்றதையும் மறந்துட்டு சுத்தி இருக்கவனுங்களெல்லாம் திட்டிட்டு இருந்தா அது இன்னொரு ஆப்பா மாறுமே தவிர வேற எங்கேயும் முடியாது. லைஃபை சக்சஸ் ஆக்குற ஆப் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆப்பை தேடி தேடி போறது பதிலா இந்த லைஃபை சக்சஸ் ஆகிற ஆப்பை தேடி போங்க. அதுதான் ஜீவன் முக்த ஞானம். ஆஸ்க் nithyananda ஏஐ லைஃபை சக்சஸ் ஆக்குற ஆப். எப்படி தேடி தேடி போய் ஆப்பு மேல உட்காராம இருக்கிறதுன்னு கத்துக்கிற ஆப்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda A I.